Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது செவ்வாய் பகவானின் அற்புதமான பயிற்சி. சாதாரணமாக செவ்வாய் பகவான் ஒரு ராசியில் நாற்பத்தஞ்சு நாள், நாற்பது நாட்கள், நாற்பத்தி ஐந்து நாட்கள் அந்த மாதிரி சஞ்சாரம் பண்ணக்கூடிய ஒரு கிரகம். அந்த வகையில் இந்த மங்களக்காரகன், பூமிக்காரகன் என்று அழைக்கப்படக்கூடிய செவ்வாய் இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஏழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் விருச்சிக ராசியில் ஆட்சி அமைத்து குரு பகவானின் ஐந்தாம் பார்வையை பெற்று அற்புதமாக சஞ்சாரம் பண்றார். அற்புதம். ஏன் அப்படின்னா இந்த செவ்வாய் பகவானுக்கு மேஷமும் விருச்சிகமும் ஆட்சி, அதே சமயம் கடகத்துல நீச்சம், மகரத்துல உச்சம். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் அற்புதமாக கிட்டத்தட்ட நாற்பத்தைந்து நாட்கள் சஞ்சாரம் பண்றார். அதுவும் குரு பகவானோட ஐந்தாம் பார்வையை வாங்கிக்கிறார். ஏன்னா குரு பகவான் கடகராசியில உச்சமடைந்து ஐந்தாம் பார்வையை விருச்சிக ராசியில இருக்கிற செவ்வாயை பார்க்கிறார். குருமங்கள யோகம் உண்டாருது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் பகவான் இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் குரு பகவானின் விசாகம் நட்சத்திர காலில், அதாவது விசாகம் நாலாம் பாதத்தில் சஞ்சாரம் பண்றார். ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இந்த செவ்வாய் பகவான் சனி பகவானின் அனுஷம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். பத்தொன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஏழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் புத பகவானின் கேட்டை நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். இந்த செவ்வாய் பகவான் விசாகம் நட்சத்திரத்தில் வரும்போது ஓரளவுக்கு நல்ல பலன்களையும், சனி பகவான் இதில் வரும்போது கொஞ்சம் உழைப்பை அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு பலன்களையும், அதேமாதிரி புத பகவானின் கேட்டை நட்சத்திரத்தில் வரும்போது அறிவுபூர்வமாக சில வேலைகளை செய்யக்கூடிய ஒரு பலன்களையும் கண்டிப்பாக கொடுப்பார். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் மீண்டும் ஒரு அற்புதமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்க, ஒவ்வொரு இதையும் பாருங்கள், பார்த்துட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இந்த காணொளி அப்படிங்கும்போதே செவ்வாய் பகவான் உணர்ச்சிக்காரகன், இரத்தக்காரகன், உங்களுக்கே தெரியும். அந்த வகையில் இவர் வந்து ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். ஓம் வீரத்வஜாய வித்மகே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரச்சோதயாத். இப்போ இந்த அருமையான பதிவுக்கு நம்ம போகலாமா? அன்பான kanni ராசி நேர்களே, இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது செவ்வாய் பகவானின் அற்புதமான ஒரு பயிற்சி. இந்த செவ்வாய் பகவான் அப்படிங்கும்போதே உங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா சகாயாதிபதி, அஷ்டமாதிபதி. சில பேருக்கு ரெண்டு ஆதிபத்தியமும் ரொம்ப நல்லா இருக்கும்.
அந்த வகையில் உங்களுக்கு முயற்சி ஸ்தானத்து அதிபதியும் அவர் தான், அஷ்டமாதிபதியும் அவர் தான். கன்னி ராசி அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா உத்திரம் ரெண்டு மூணு நாலு ஆகிய பாதங்கள், ஹஸ்தம் சித்திரை ஒன்று இரண்டு ஆகிய பாதங்கள். ஆக இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு ராசிநாதன் பார்த்தீங்கன்னா புத பகவான். கன்னிராசியில பிறந்த அன்பர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய கஷ்டப்படுவாங்க, ஆனால் அறிவுபூர்வமாக அதை சமாளிப்பாங்க. அதான் பெரிய பாக்கியம். கன்னிராசி என்பவர்களுக்கு ஏக கஷ்டங்கள், மன கஷ்டங்கள், பண கஷ்டங்கள், ஏதோ ஒன்று மாற்றி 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 ஏதோ ஒன்று அடித்து போட்டு தள்ளிக்கிட்டு இருக்கு. ஆனாலும் அதை சமாளித்து வரீங்க பார்த்தீங்களா, அதான் பெரிய விஷயம். ஏன்னா உங்களுக்கு புத பகவான் ராசிநாதன், அறிவு தான், அறிவை கொண்டு தான் சமாளிக்கணும். ஒரு சமயம் தெனாலிராமன் பையனை கூட்டிகிட்டு போகிறாரு. அப்போல்லாம் வந்து சர்க்கரை வந்து நிறைய வெளியில் கொட்டி காய வச்சுட்டு இருப்பாங்க. அப்போ இந்த பையனுக்கு பார்த்தோன்னே ஆஹா அதை எடுத்து சாப்பிட்ணுன்னு தோன்றுறது, ஆனால் எடுக்கிறான் பையன். அப்போ காவலாளிகள்லாம் வந்துடுறாங்க. உடனே பையன் திரு திரு திருன்னு முழிக்கிறான். என்ன திருடு இல்லை, திருடு மாதிரி தானே. அப்போ என்னடா தெனாலிராமன் பையன் வந்து திருடுறான்னு. உடனே தெனாலிராமன் சமயோஜிதமாக என்ன சொல்கிறாருன்னா, வாயுள்ள உள்ள பொழைச்சிக்கும். இங்கே தான் அறிவு வேலை செய்து பாருங்க. உடனே அந்த பையனுக்கு அறிவு வேலை செய்யுது. வாயுள்ள பிள்ளை பழச்சிக்கும் அப்படின்னா என்ன, வாய்க்குள்ளே போட்டு சாப்பிட்டு சர்க்கரை வாய்க்குள்ளே போட்டால் என்ன ஆகும், கரைஞ்சிரும், இருக்கிற இடமே தெரியாது. கரெக்டாக அப்படி வாயில் போட்டு அந்த பையன் முழுங்கிட்டான். அதான் அந்த இடத்துல அறிவு தான் வேலை செய்யணும், ஆணவம் வேலை செய்யக்கூடாது, அறிவு. ஆக இந்த ராசிநாதன் புதன் அப்படின்னா சமாளிப்பீங்க. அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் இது வரைக்கும் உங்களுக்கு எங்கே இருந்தார்னு பார்த்தீங்கன்னா தனவாக்கு குடும்பஸ்தானம் அப்படிங்கிற ரெண்டாம் இடத்துல இருந்தார். இரண்டாம் இடம் அப்படிங்கும்போதே தனவரவு ஓரளவு கொடுத்தார். மங்களக்காரகன் என்றைக்குமே வந்து தனவரவு கொடுப்பார். எங்கெங்கே உட்காந்துன்னு இருக்காங்களோ அந்த இடத்தெல்லாம் சரி பண்ணுவார். அப்போ வாக்குறுதிகள் கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றி மகிழக்கூடிய ஒரு வாய்ப்பையும் இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு கொடுத்தார். அதேமாரி குடும்பத்துக்கு என்னென்ன தேவையோ எல்லாம் வாங்கி போடுறீங்க. சில பேருக்கு வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கினீங்க. வீடு வாங்கிட்டீங்க, வேலி போட்டுட்டீங்க, இல்லைன்னா ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கிட்டீங்க, இல்லைன்னா ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு வீடு, தனி மனை, இதெல்லாம் நிறைய பேருக்கு வந்திருக்கு. ஓரளவுக்கு ஒரு பெரிய ஒரு இதுக்கு லெவலுக்கு வரல அப்படின்னாலும் ஒரு லெவலுக்கு வந்துட்டீங்க. இந்த செவ்வாய் பகவான் அந்த ரெண்டாம் இடத்துல இருந்துட்டு உங்களுக்கு பெரிய மாற்றத்தை கொடுத்தார். அப்போ இப்போ வரார், என்ன பண்ணுறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டாம் இடத்தை விட்டு விலகி மூன்றாம் இடத்துக்கு வரார். மூன்றாம் இடம் அப்படிங்கும்போதே முயற்சி ஸ்தானம், உடன்பிறப்பு ஸ்தானம், இந்த மூன்றாம் இடம் உங்களுக்கு பலமாக இவர் வந்து உட்கார்றார் உபஜயஸ்தானங்களில் ஒன்று அப்படிங்கும் போதே உங்களுக்கு நிறைய மறைந்து சில வேலைகளை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார். அதுவும் எப்படின்னா அங்கே தான் அவர் வந்து ஆட்சி அமைக்கிறார். மூன்றாம் இடத்து அதிபதி மூன்றாம் இடத்திலே ஆட்சி அமைத்து குருவின் ஐந்தாம் பார்வையையும் பெற்று சஞ்சாரம் பண்ணி உங்களுக்கு பெரிய மாற்றத்தை கொடுக்க போறார். எப்படி? உங்களோட முயற்சிகளை சாதகமாக்குவார். நல்லா கவனிங்க, முயற்சிகள். அதாவது உட்கார்ந்துக்கிட்டே இருந்தா அது சக்சஸ் ஆகுமா? நீங்க ஒவ்வொரு காரியத்தையும் முயற்சி பண்ணுங்க, உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதேமாதிரி இந்த நேரத்தில் உடன்பிறப்புகளின் மூலமாக இருந்து வந்த குழப்பங்கள் அதெல்லாம் கண்டிப்பாக குறையும். மனசுல ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கெல்லாம் அற்புதமான ஒரு காலகட்டம். நல்ல பதவி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒரு தெளிவு கிடைக்கும் உங்களுக்கு. உத்தியோகம் இல்லாத குழந்தைகளுக்கு நல்ல உத்தியோகம் வாய்ப்பு கண்டிப்பாக அமையும். தொழில் வியாபாரம் நல்லபடியாக போலேன்னு கவலையெல்லாம் இருந்தது, அந்த கவலையெல்லாம் போயிடும். நல்ல வியாபாரம் நல்லா ஆகும். வியாபாரம் நல்லானாலே லாபம் வரும். கரெக்டாக ஆட்டோமேட்டிக்காக வியாபாரம் நல்லானாலே லாபம் ஆட்டோமேட்டிக்காக வரும். அந்த வகையில் உங்களுக்கு முயற்சிகள் சாதகம் அடையக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். உத்தியோகத்திலையும் தொழில் வியாபாரத்திலையும் சரி. இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்கலாம் நாலு ஏழு கூடிய அதிபதி குரு பகவானின் விசாகம் நாலாம் பாதத்தில் சஞ்சாரம் பண்றார். இந்த நேரத்தில் ஒரு சிலருக்கு வீடு பாக்கியம், மனை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். சில பேருக்கு வெளியூர் பிரயாணம் அற்புதமாக கிடைக்கும். ஆன்மீக பயணங்கள் திடீர்னு கிடைக்கும். அதேமாரி இந்த நேரத்தில் வாழ்க்கை துணை வழி உறவினர்கள் உங்கள் வீடு தேடி வரலாம். அதனாலே ஒரு சந்தோஷம் இருக்கும். ரொம்ப நாள் கழிச்சு பார்க்குறீங்கன்னா ஒரு சந்தோஷம் தானே. அடுத்தபடியாக சில பேருக்கு சொத்து சுகம், பொன் பொருள், ஆடை ஆபரணம் இதெல்லாம் கிடைக்கும். எதிர்பாராத ஒரு வெளிநாடு பயணம் இந்த தொழில் அதிபர்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த கன்னிராசியில் இருக்கிற தொழில் அதிபர்களுக்கு எதிர்பாராத ஒரு வெளிநாடு பயணம் டக்குன்னு கிடைக்கும். சீருடை பணியாளர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் அன்பர்களுக்கு எதிர்பார்க்கிற இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு அருமையாக வந்து சேரும். ஏன்னா இந்த சீருடை அப்படின்னாலே இந்த செவ்வாய் தான். செவ்வாய் வந்து உழைக்கும் வர்க்கத்தை சேர்ந்தவர்கள். அதுக்குத்தான் அந்த செகப்பை வச்சது. உழைப்பாளிகள் உழைப்பாளிகள் அப்படிங்கிறதுனால தான் இந்த செவ்வாய் வந்து மகர ராசியில உச்சமடைகிறார். மகரம் வந்து சனீஸ்வர பகவான். சனீஸ்வர பகவானுக்கு உழைக்கிறவங்களை கண்டா ரொம்ப பிடிக்கும். அதனால தான் அங்கே உச்சமடைகிறார். கும்பத்தில் நட்பு. அப்போ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சில அற்புதமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்கலாம். ஐந்து ஆறு கூடிய அதிபதி சனீஸ்வர பகவானின் அனுஷம் நட்சத்திர காலில் வர்றார்.
இந்த செவ்வாய் பகவான் அனுஷ நட்சத்திர காலில் டிராவல் பண்ணுறார். அப்போ குழந்தைகள் மூலமாக ஒரு சில நன்மைகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஆன்மீக பயணங்கள் திடீர்னு கிடைக்கும். ஒரு சுற்றுலா ஒன்று போடுவீங்க, ஆன்மீக சுற்றுலா. திடீர்னு யாரோ ஒருத்தர் ஃபோன் பண்ணி கேட்பாங்க, சார் இந்த மாதிரி ஒரு டூர் பேக்கேஜ் போட்டிருக்கோம், யாரெல்லாம் வரீங்க? டக்குன்னு நீங்கள் உங்கள் வீட்டில் எல்லாம் கிளம்பி போயிடுவீங்க. அப்போ இந்த ஆன்மீக சுற்றுலா உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகளை முறியடித்து வெற்றி காணக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமையும். புதுசாக வேலை தேடுற குழந்தைகளுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். கடன் சுமை குறையறதுக்கு ஒரு வாய்ப்பு. பத்தொன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஏழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் உங்கள் ராசிநாதனும் ஜீவனாதிபதியுமான புத பகவானின் நட்சத்திர சாரமான கேட்டை நட்சத்திர காலில் வரும்போது அறிவுத்திறன் விருத்தியாகி உங்களது செல்வ நிலை கண்டிப்பாக உயரும். ஒரு ஜீவனம் விருத்தி அடையும். உங்கள் தொழில், வியாபாரம், உத்தியோகம் எல்லாமே ரொம்ப சிறப்பாக அமையும். நீங்கள் எதிர்பார்க்குற அந்த சில காரியங்கள் அற்புதமாக நடக்கும். மேலதிகாரிகளும் உங்களுக்கு ரொம்ப அனுசரணையாக இருப்பார். அதனாலே உங்களுக்கு சில வேலைகள்லாம் டக்கு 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 டக்குன்னு முடியும். நீங்கள் எதிர்பார்க்குற அந்த அட்வான்ஸ் அட்வான்ஸ் அதெல்லாம் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைச்சிரும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். கண்டிப்பாக செவ்வாய்க்கிழமை முருகன் பெருமான் கோயிலுக்கு போங்க. அதுவும் எப்படி முருகன் சன்னதி இருந்தாலும் பரவாயில்ல, வள்ளி தேவசேனா சமேத எம்பெருமான் முருகப்பெருமான நெய் தீபம் போட்டு அங்கே ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்து ஓம் ஸ்ரீ சரவண பவாய நமக, ஓம் ஸ்ரீ சரவண பவாய நமக அப்படின்னு மனமுருகி வழிபாடு பண்ணிட்டு வாங்க. உங்கள் வேலைகள்லாம் டக்கு டக்குன்னு முடியுதா இல்லையா பாருங்கள். நீங்கள் உங்கள் மனசில் இருக்கிற கவலைகள் குறைகள் எல்லாமே தீரும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணீங்கனாலே உங்களது சகாயாதிபதியும் அஷ்டமாதிபதியுமான செவ்வாய் பகவான் அதி அற்புதமாக சகாயஸ்தானத்தில் ஆட்சி அமைத்து குரு பகவானின் ஐந்தாம் பார்வையை பெற்று அதி அற்புதமான குருமங்கள யோகத்தை உங்களுக்கு வாரி வழங்குவார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.